டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வில் பல்வேறு ஊழல்கள் நடைபெற்று வருவதாகவும், பொது தமிழில் வினாக்கள் கடினமாக கேட்கப்படுவதாகவும் தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கத்தின் செயலாளர் நடராஜன் மற்றும் தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் பாட்ஷா ஆகியோர் பேட்டியளித்துள்ளனர். சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக டிஎன்பிஎஸ்சி தேர்வில் ஏற்பட்ட குளறுபடிகளை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் செயலாளர் நடராஜன் மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கான சங்கத்தின் தலைவர் பாட்ஷா பேசியதாவது: திமுக ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதியாக டிஎன்பிஎஸ்சியில் நடக்கக்கூடிய ஊழல்களை விசாரிப்பதற்கு தனிநபர் குழு அமைக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் தற்போது வரை அமைக்கப்படவில்லை. அதனை உடனடியாக அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மாணவ மாணவிகளுக்கான ஒரு சமமான வாய்ப்புகளை வழங்க வேண்டும். குரூப் போர் தேர்வு என்பது பொது ஆங்கிலம் கிடையாது என தெரிவிப்பது வருத்தம் அளிப்பதாகவும் குறிப்பிட்டார். ஒரு தேர்வில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தால் அந்த ஊழலை டிஎன்பிஎஸ்சி விசாரிக்க வேண்டும். ஆனால் இதுவரை விசாரித்தது இல்லை என சுட்டிக்காட்டினார். கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற குரூப் டூ தேர்வு ஒரு சமமற்ற முறையில் நடைபெற்ற ஒரு தேர்வு, தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட போர் என தெரிவித்தார். பொதுத்தமிழ் அறுபது கேள்விகளில் நாற்பது கேள்வி எழுத முடியாத அளவிற்கு கடினமாக கேட்கப்படுவதாக குற்றச்சாட்டு வைத்தார். தற்போது நடைபெற்ற இரண்டு குரூப் டூ தேர்வுகள் பல்வேறு ஊழல்கள் நடைபெற்றதாக பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்தார். திமுக ஆட்சியில் அரசாக தேர்வுகள் முறையாக நடைபெறுவதில்லை என தெரிவித்தார். ஐம்பது சதவீதம் பெண்கள், ஐம்பது சதவீதம் ஆண்கள் என இரு சம வாய்ப்பு டிஎன்பிஎஸ்சி செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் பேப்பர் திருத்தம் செய்யும் போது பல்வேறு முறைகேடு நடப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ் எழுதினால் மட்டுமே தமிழ் மொழி இடமொழி என டிஎன்பிஎஸ்சியில் கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தனர்.
தமிழ் மீடியம் தேர்வுகள் குரூப் ஃபோர் மட்டும்தான் எலிஜிபிளா? குரூப் டூ, குரூப் ஒன் போன்ற அதிகாரிகளாக தமிழ் மொழி தேர்வுகள் ஆகக்கூடாது என்று டிஎன்பிஎஸ்சி நினைக்கிறதா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்குது. அது போக வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை நடைபெற்ற அந்த குரூப் டூ தேர்வா இருக்கட்டும், அதற்கு முன்னே நடைபெற்ற குரூப் டூ தேர்வா இருக்கட்டும், ஊழல் மிகவும் மலிந்து காணப்படுகிறது. ஒரு குரூப் டூ ஏ தேர்வுல ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணாத ஒருத்தர் குரூப் டூ தேர்வுல எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்றாரு அப்படின்னா இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எரர் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாக ஒரு குறைபாடு கிடையாது. நிர்வாக குறைபாடு என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த நிர்வாகம் யார் கையில் இருக்கிறது? டிஎன்பிஎஸ்சி கையில் இருக்கிறது. ஒருத்தர் வந்து வந்து கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதுறாரு, நீங்க ஒரு ரிசல்ட் பப்ளிஷ் பண்றீங்க, நீங்க ஐம்பது நாள்ல பண்றீங்க, அறுபது நாள் பண்றீங்க என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறீர்கள். பட் அந்த ரிசல்ட் நூறு சதவீதம் எந்த அளவுக்கு உண்மையானது, நேர்மையானது, நியாயமானது என்பது டிஎன்பிஎஸ்சி தயவு செய்து நினைவு கூற வேண்டும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி தான் எக்ஸாம் நடத்துறாங்க. ஒரு யூபிஎஸ்சி சேர்மனுடைய ஒரு மருமகன் வந்து எக்ஸாம்ல பாஸ் பண்ணா யூபிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க? உடனடியாக விசாரிப்பாங்க. பட் கடந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தலைவருக்கு மருமகனாக வரக்கூடிய ஒரு கேடிஜிபியை கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிர்வாக சீர்கேடு, முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கத்தின் கவனத்துக்கு நாங்க இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, தமிழ் தேர்வர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். நீங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்க பதிவு பண்ண விரும்புறோம். பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது நல்லது, நம்ம அது இல்லைன்னு சொல்லல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்துறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல அனைத்து அலுவலகங்களும் பெண்களுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. ஆண்களுக்கு தான் இன்னைக்கு வேலை இல்லை. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா நல்ல மதிப்பெண் எடுத்தும் ஆண்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. சோ ஆணுக்கு பெண் சமம், பெண்ணுக்கு ஆண் சமம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் போயிருச்சு. ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறது நாங்க முன்னிலைப்படுத்துறோம். எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் ஐம்பது சதவீதம் ஆண்கள், ஐம்பது சதவீதம் பெண்கள் என்ற ஒரு ஈக்குவாலிட்டியை டிஎன்பிஎஸ்சி மெயின்டைன் பண்ணணும். ஆனா அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணம் அப்படின்னா பையன் என்ன வேலை பார்க்கறான், பொண்ணு என்ன படிச்சிருக்கு கேட்கறாங்க. இன்னைக்கு பையனுக்கு வேலையே இல்லை. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்தில் அரசாங்கத்தின் காதுகளுக்கு நாங்க முன்வைக்கிறோம். நன்றி.
போட்டித் தேர்வு சங்கத்தினுடைய சார்பாக இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய உண்ணாவிரத போராட்டம் அறவழியில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பல பகுதியிலிருந்து, பல மாவட்டத்திலிருந்து, கிட்டத்தட்ட கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் மிகவும் தவறு வந்திருக்கார்கள். அவர்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்னன்றதை நண்பர் நடராஜ் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு கோரிக்கை பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வந்துட்டு இருக்கோம். இது அரசனுடைய கவனத்துல போய் சேரல. அனைத்து விதமான அமைச்சர்களை, அதிகாரிகளை சந்திச்சாச்சு. ஆனா இது வந்து முதலமைச்சரோட காதுகளை போய் சேரல. என்ன விஷயம் சொன்னாக்கா, இன்னைக்கு நம்ம வந்துட்டு திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட சீர்திருத்தம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதனுடைய முக்கிய சாராம்சம் வந்துட்டு சமூக நீதியை வந்து பாதுகாக்க முடியல. சமூக நீதி ஒரு சில விஷயத்துல பாதுகாக்க முடியல. என்ன விஷயம் சொன்னாக்கா, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு மேலாக பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குரூப் ஒன் தேர்வு என்று சொல்லப்படக்கூடிய இந்த deputy collector, deputy superintendent police, அது மாதிரி நல்ல பதவிகள் இருக்கக்கூடிய அந்த போட்டித் தேர்வுகளை வயது உச்ச வரம்பு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ளது. ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் ஐம்பத்தி ஒன்று வரை வரை உள்ளது. மற்ற தெலுங்கானா போல மாநிலங்கள் நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் உள்ளது. இதை இதை வந்து நம்முடைய சமூக நீதி பாதுகாப்பு, அதாவது சமூக நீதி பாதுகாத்து சமூக நீதியை வந்து உலகுக்கே வந்து எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நம்ம தமிழக ஆஹ் மாநிலம் வந்து இந்த விஷயத்துல வந்து பின்தங்கி இதை பல முறை நாங்க வந்து மனு கொடுத்துருக்கோம். அனைத்து விதமான அமைச்சர்கள் சந்திச்சிட்டோம், ஐஏஎஸ் ஆபீசர் சந்திச்சிட்டோம், டிஎன்பிஎஸ்சி சேர்மனையும் சந்திச்சிட்டோம். இதனுடைய விஷயம் வந்து சரியான முறையில முதலமைச்சரோட காதுல போல. ஏன்னு சொன்னாக்கா அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா இது கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுறாங்க. நானும் நாங்களும் வந்து எங்களுடைய கூட்டமைப்பு சாராக கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக முதலமைச்சர் சந்திக்கிறதுக்காக வேண்டி பல முறையில வந்து கஷ்டப்பட்டுட்டோம். சந்திக்கவே முடியல, அவரை நெருங்கவே முடியல. முதலமைச்சர் வந்து பல விஷயங்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, நீங்க லேசான முறையில என்ன நெருங்கலாம் சொல்றாங்க, எங்களால நெருங்கவே முடியல. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதுமாக அறுபது லட்சம் தேர்வர்கள் இருக்காங்க. அறுபது லட்சம் தேர்வு இருக்காங்க. அனைத்து அனைவரும் பெரிய பணக்காரர்கள் இல்லை, எல்லாமே ஏழை விவசாயிகள், அவருடைய மகன்கள், கூலி வேலை செய்யக்கூடியவங்க, விடோக்கள், அதாவது விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள், இத்தனை பேர் வந்து இந்த தேர்வை எழுதிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கனவா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இங்க நம்ம வஞ்சிக்கப்படுது. குரூப் ஒன் தேர்வுடைய வயது உச்ச வரம்பு முப்பத்தி ஏழும் பிளஸ் ரெண்டு வயது கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அந்த ஜியோல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாக்கா, அடுத்த ஆண்டோட முப்பத்தி முப்பத்தி ஒன்பதுன்றது முப்பத்தி ஏழு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால மிகவும் இது வந்துட்டு கவலை செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதனால இதை முதலமைச்சருடைய காதுகள்ல போய் சேர்ந்து சொன்னாக்கா, ஐயா முதலமைச்சர் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை, உங்களுடைய பாதங்களை தொட்டு நாங்க கேட்கிறோம். எத்தனை தேர்வர்கள் அவங்களுடைய வாழ்க்கை இதுதான் நினைச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து எங்களை கூப்பிட்டு பேசுங்க, இல்ல நாங்களும் வரோம் வந்து பேசுறோம், எங்களுடைய கோரிக்கைகளையும் கொஞ்சம் நிறைவேற்றுங்க. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு இருமுறை வந்து வயது உச்சவரம்பு உயர்த்தினீர்கள், ஐம்பத்தெட்டு வரைக்கும் இப்ப கொடுத்துருக்கீங்க, ஐம்பத்தெட்டு வரைக்கும் இப்ப வயது வரம்பு கொடுத்துருக்கீங்க. ஆனா எங்களுக்கு எந்த விதத்துல வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டு இருக்கோம். அதான் தயவு செய்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கேட்கறாங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. எங்களுக்கு வந்துட்டு நாங்க வந்து வேலை கேட்கல, எங்களுக்கு வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுத ஒரு வாய்ப்பை தான் கேட்கிறோம். நாங்க வேலை கேட்கவே இல்லை, வாய்ப்பு கேட்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நிச்சயமா எங்களுக்கு வந்து திறமை இருந்தால் நிச்சயமாக அந்த பதவிக்கு போவோம். சமுதாய பணி செய்யறதுக்கு ஒரு நோக்கமாக நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். சமுதாய பணி செய்யறோம்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். தயவு செய்து முதலமைச்சர் ஐயா அவர்களே உங்களை மன்றாடி கேட்கிறோம் நாங்க, தயவு செய்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் ஒன் தேர்வு வயது உச்ச வரம்பு நாற்பத்தி ஒன்பதாக ஆக்கி எங்களுக்கு தந்தருளுங்க. இந்த நடக்கக்கூடிய இந்த நடப்பாண்டிலேயே இந்த தேர்வுல எங்களுக்கு அறிவிச்சு கொடுத்தீங்கன்னாக்கா மிக மிக நன்மையாக இருக்கும். அதனால மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக எங்கள் சார்பு வைக்கிறோம். மேலும் இன்னொரு கோரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது, இந்த பெண்களுக்கு இடஒதுக்கீடு சொல்லக்கூடிய அந்த இடஒதுக்கீடை வந்து சரியான முறையில பயன்படுத்தல. அதாவது ஆண்களுக்கு சமமாக கொடுக்குன்னு கேட்கிறோம். ஆண்களுக்கு சமமாக கொடுங்க, குறைந்தபட்சம் ஆண்களுக்கு சமமாக கொடுங்க, ஆண்களுக்கு பெண்களுக்கும் சமமான முறையில வந்து இடஒதுக்கீடு கொடுக்குன்னு கேட்கிறோம். அது கூட வந்து பயன்படுத்த கிடையாது. அதாவது நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சி சார்பாக வந்து நம்ம என்ன சொல்றோம், எத்தனை விஷயம் சொல்லுங்க, அவங்க என்ன சொல்றாங்க, லேசான முறையில தட்டி கழிச்சிடுறாங்க, லேசான முறையில தட்டி கழிச்சிடுறாங்க. இது வந்து கொள்கை முடிவு சொல்லிடுறாங்க. ஆனா அங்க போய் கேட்டாக்கா அமைச்சர் முதலமைச்சருடைய அந்த தனிப்பிரிவுல கேட்டாக்கா அவங்க என்ன சொல்றாங்க, டிஎன்பிஎஸ்சி வந்து அட்டானமஸ் பாடி, தனிப்பட்ட ஒரு செயலாக்கம், அதான் அவங்க தான் செய்யணும்னு சொல்றாங்க. இது ரெண்டு பேரும் எங்களை பால் ஆடிட்டு இருக்காங்க, கேம் ஆடிட்டு இருக்காங்க. நாங்க என்ன பண்றது தெரியாம வந்து விழிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுடைய வயது கடந்து எங்களோட வாழ்க்கையை தொலைச்சு உட்காந்துட்டு இருக்கோம். முதலமைச்சர் ஐயா அவர்களை எங்களை ரொம்ப எங்க மேல வந்துட்டு பாசத்தை காட்டி நீங்க எவ்வளவு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க, மாணவர்களுக்கு எவ்வளவு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு எங்களுடைய கோரிக்கையாக இதை எடுத்துக்கங்க, ஏத்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதனால எங்களுக்கு அது எங்களுடைய சந்ததிகள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. என்னோட பேர் பாஷா, அனைத்து நிலை போட்டித்தள சங்கத்தினுடைய தலைவராக.